குடியரசு தினத்தையொட்டி 2025ஆம் ஆண்டிற்கான பத்ம விருதுகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. கலை, சமூக பணி, பொது விவகாரங்கள், அறிவியல் மற்றும் பொறியியல், வர்த்தக மற்றும் தொழில், மருத்துவம், இலக்கியம் மற்றும் கல்வி, விளையாட்டு, குடிமைப்பணி போன்ற பல்வேறு பிரிவுகள் மற்றும் துறைகளில் சிறப்பாக பணியாற்றுவோருக்கு நாட்டின் உயரிய விருதுகளில் ஒன்றான பத்ம விருதுகள் ஆண்டுதோறும் வழங்கப்படுகின்றன. குடியரசு தினத்தையொட்டி ஒன்றிய அரசால் அறிவிக்கப்படும் இந்த விருது பத்ம விபூஷன், பத்மபூஷன் மற்றும் பத்மஸ்ரீ ஆகிய 3 பிரிவுகளில் வழங்கப்படும். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டிற்கான பத்ம விருதுகள் நேற்று இரவு அறிவிக்கப்பட்டது. இதில் 7 பேருக்கு பத்ம விபூஷன், 19 பேருக்கு பத்ம பூஷன் மற்றும் 113 பேருக்கு பத்மஸ்ரீ என மொத்தம் 139 பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டன. அதில் சமீபத்தில் மறைந்த பிரபல மலையாள இயக்குனர் AD Vasudevan Nair, ஜப்பானை சேர்ந்த சுசுகி மோட்டார் நிறுவனர் ஒஷாமு சுசுகி மற்றும் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி ஜெகதீஷ் சிங் கெஹர் ஆகியோருக்கு பத்ம விபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல பிரபல தெலுங்கு நடிகரும் தெலுங்கு தேசம் கட்சியின் எம்எல்ஏவுமான நந்தமுரி பாலகிருஷ்ணா, பீகார் முன்னாள் துணை முதலமைச்சர் மறைந்த சுஷில்குமார் மோடி, மறைந்த மகாராஷ்டிர முன்னாள் முதல்வர் மனோகர் ஜோஷி, உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பெண் துறவி சாத்வி ரிதம்பரா, இந்திய ஹாக்கி அணி முன்னாள் கோல் கீப்பர் PR Sreejesh, மறைந்த கசல் இசைக்கலைஞர் பங்கஜ் உதாஸ், பாலிவுட் இயக்குனர் சேகர் கபூர் ஆகியோருக்கும் பத்ம பூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. தவில் இசைக்கலையில் 50 ஆண்டுகளுக்கும் அதிகமான அனுபவம் வாய்ந்த புதுச்சேரியை சேர்ந்த இசைக்கலைஞர் தட்சிணாமூர்த்திக்கும் அமெரிக்க வாழ் இந்தியரான கணினி விஞ்ஞானி சேதுராமன் பஞ்சநாதன், இந்திய கால்பந்து அணி முன்னாள் கேப்டன் IM Vijayan ஆகியோருக்கும் பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வரும் மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில் வழங்குவார். தமிழ்நாட்டை சேர்ந்த 15 பேருக்கு மத்திய அரசின் பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. மத்திய அரசின் பத்ம விருதுகள் அறிவிப்பில் ajith உட்பட தமிழ்நாட்டை சேர்ந்த 15 பேரின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. அதன்படி தமிழ்நாட்டை சேர்ந்த பிரபல வயலின் இசைக்கலைஞர் எல். சுப்பிரமணியனுக்கு பத்ம விபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக மற்றும் தொழில்துறை பிரிவில் நல்லி குப்புசாமி செட்டிக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. கலைத்துறை பிரிவில் நடிகர் ajith குமாருக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல கலைத்துறை பிரிவில் நடிகை சோபனாவுக்கும் பத்மபூஷன் விருதும், தாளவாத்திய கலைஞர் குருவாயூர் துரைக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை சேர்ந்த உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் CS வைத்தியநாதனுக்கு பத்மஸ்ரீ விருதும், பிரபல சமையல் கலைஞர் செஃப் தாமுவுக்கு பத்மஸ்ரீ விருதும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலக்கிய பிரிவில் லட்சுமிபதி ராமசுப்பையாருக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. அறிவியல் மற்றும் பொறியியல் பிரிவில் MD சீனிவாசுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுத் துறையில் ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல கலைத்துறை பிரிவில் தெருக்கூத்து கலைஞர் PK சம்பந்தனுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக தொழில்துறையில் RG சந்திரமோகனுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. கலைத்துறை பிரிவில் ராதாகிருஷ்ணன் தேவசேனாதிபதிக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இலக்கியம் மற்றும் கல்வி பிரிவில் சீனி விஸ்வநாதனுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. பறை இசை கலைஞர் வேலு ஆசானுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது.